அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஒரு ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், சௌந்தர்யா என்ற நேயர் விழுப்புரத்திலிருந்து கடிதம் வாயிலாக தன்னுடைய பிறந்த தேதியையும் நேரத்தையும் அனுப்பி அவர் ஜாதக சம்பந்தமான சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவர் கேள்வி என்ன, அந்த கேள்விக்கான பதில் என்ன, பரிகாரம் என்ன என்று பார்ப்போம். சௌந்தர்யா, நீங்கள் இருபத்தி ரெண்டு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்துள்ளீர்கள். அதிகாலை ஐந்து மணிக்கு பிறந்துள்ளீர்கள். விழுப்புரத்தில் பிறந்திருக்கிறீர்கள். உங்களுடைய வயது இருபத்தி ஏழு வயது முடிந்து விட்டது. இருபத்தி எட்டாவது வயது ஆரம்பித்து விட்டது. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் மேச லக்கணத்தில் பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய நட்சத்திரம் என்னவென்று சொன்னால் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசியில் பிறந்துள்ளீர்கள். உங்களுக்கு தற்சமயம் நடக்கிற திசையானது கேது பகவானுடைய திசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் திருமணம் காலதாம காலதாமதமாகிக் கொண்டே போகிறது என்று கேள்வி கேட்டிருக்கிறீர்கள். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் திருமணம் காலதாமதமாகிக் கொண்டே போவதற்கு காரணம் உங்கள் மேச லக்கணத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பார். இந்த சனி பகவான் எப்பொழுதுமே சொல்வார்கள், சனி பார்க்கிற இடம் சுலோவாகத்தான் வேலை செய்யும் என்று சொல்வார்கள். சனி பார்க்கிற இடம் மந்தமாக வேலை செய்யும் என்று சொல்வார்கள். சனி மூன்றாவது பார்வையாக உங்களுடைய லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தை, அதாவது தைரிய வீரிய ஸ்தானத்தை சனி பார்க்கிறார். ஏழாவது பார்வையாக மாங்கல்ய ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். பத்தாவது பார்வையாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த சனி பார்க்கிற மூன்று இடங்களும் கண்டிப்பாக கால காலதாமதமாகும் என்பது ஐதீகம். தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் கேரியரில் செட்டில் ஆகிறதுக்கு நாளாகும். ஏழாம் இடங்கிற கணவன் ஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் தள்ளிக்கொண்டே போகும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு எப்பொழுதும் மனபயம் இருந்து கொண்டே இருக்கும். எனவே உங்களுடைய திருமண தடையாக இருக்கட்டும், தொழில் ரீதியாக நீங்கள் முன்னேற்ற தடையாக இருக்கட்டும், அத்தனைக்கும் முக்கியமான காரணம் என்று சொன்னால் சனி பகவானுடைய பார்வையாகும். அதுவும் நீச்சமான சனி. மேசத்தில் சனி பகவான் இருந்தால் நீச்சம் என்று சொல்வார்கள். நீச்சமான சனியினுடைய பார்வை களத்திரஸ்தானத்துக்கு விழுவதால் திருமணம் காலதாமதமாகிக் கொண்டே போகிறது. எனவே சனி பகவானை நீங்கள் நன்கு வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து கொண்டு வாருங்கள்.
முடிந்தால் சனி சாந்தி ஹோமம் என்ற ஹோமத்தை ஒரு சனிக்கிழமை அன்று காலை பண்ணிவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அதேபோல் உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களுக்கு ஆரோக்கியம் குறைவாக இருப்பதாகவும் அதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீர்கள். பொதுவாக லக்கணத்தில் ஒரு நீச்சமான கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். மன அழுத்தம், மன நெருக்கடி, மனக்குழப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். எனவே அதற்கும் காரணம் உங்கள் ஜா உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் காரணம் நீச்சமான சனி பகவான் லக்கணத்தில் இருப்பதுதான். அந்த நீச்சமான சனி பகவானும் மூன்று ஆறு கூடைய புதனும் சேர்ந்து லக்கணத்தில் இருந்து இருந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுகிறது. அப்போது நீச்சமான சனி சனியுடைய பார்வையால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே சனி பகவானுக்கு உரிய ஹோமம் பண்ணிவிட்டு வாருங்கள். சனி சாந்தி ஹோமம் பண்ணிவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு இப்பொழுது ஏழரை ஆண்டு சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே சனிக்கிழமை தோறும் பிள்ளையார், சனி பகவான், ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றிக் கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் பிறக்கும் பொழுதே லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் இந்த வியாதியானது நீண்ட வருடங்களுக்கு உங்களோடு இருக்காது. இந்த ஏழரை ஆண்டு சனி பவர் குறைய குறைய உங்களுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். என்னை பொறுத்தமட்டில் அடுத்த ஆண்டு மே மாதத்திலிருந்து உங்களுடைய ஆரோக்கியம் மிகவும் தெளிவாக இருக்கும் என்பதில் எந்த எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே உங்கள் ஜாதகப்படி நீங்கள் சனி பகவானை எந்த அளவுக்கு நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு வருகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். திருமணம் விரைவாக நடக்கும். இதுதான் ஜோதிடத்தின் உண்மை. இதை பின்பற்றி கொண்டு வாருங்கள். நான் சொன்ன பரிகாரத்தை எல்லாம் நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். உங்களுக்கு அதிகபட்சம் அடுத்த வருடம் மே மாதத்துக்குள் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.